வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் நம்ம என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசம், மிளகு ரசமா, மிளகு ரசம், அப்புறம் உருளைக்கிழங்கு கூட்டு,
பொரியல்,
உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் சிக்கன் கிரேவி.
சிக்கன் கிரேவி.
ஸோ அப்படியே பாருங்கள். இன்றைக்கி இதுதாங்க நண்பர்களே எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். மிளகு ரசம், உருளைக்கிழங்கு, சிக்கன் கிரேவி. மக்களே, நிறைய பேர் என்னுடைய வீடியோஸை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு ரசம் எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட்டை பார்த்துடலாம். எங்கள் வீட்டில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எது செஞ்சாலுமே நல்ல முறையில் செய்வாங்க. மிளகு ரசம் சொல்லவே தேவையில்ல, செம்மையாக வச்சுருப்பாங்க. நானும் டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அட்டகாசமாக இருக்குது மிளகு ரசம். உருளைக்கிழங்கு பார்த்துருவோம். வேற மாதிரி செம்மையாக இருக்குது. அது கூட அப்படியே கொஞ்சம் சிக்கனையும் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, சும்மா அமிர்தமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உங்களோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா மிளகு ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக ரசம்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரசம் என்னென்ன ரசம்லாம் வைப்பாங்க? மிளகு ரசம், தக்காளி ரசம் வைப்பாங்க தானே? தக்காளி ரசம், மிளகு ரசம்,
மிளகு ரசம், தக்காளி ரசம், வெங்காய ரசம், பச்சை புளி ரசம், புளி ரசம்,
ம் ம்
பருப்பு ரசம், கொள்ளு ரசம்.
பருப்பு ரசமா?
பருப்பு ரசம் செமையாக இருக்கும்.
கொள்ளு ரசமா? கொள்ளு ரசம்னா?
குதிரைக்கு போடுவாங்கல்ல கொள்ளு, அதில் ஒரு ரசம் வச்சு சாப்பிடுவாங்க உடம்பு குறைக்கிறதுக்கு.
ஆமாம். ம் எனக்கு கொஞ்சமாக ரசம் போடுறாங்க லைட்டாக.
சும்மா சொல்லக்கூடாது, அட்டகாசமாக இருக்குது. ரசத்துக்கு ஏதோ அரைச்சி மிக்சியில் என்னென்ன?
மிளகு சீரகம், பூண்டு, தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள்
போதும் போதும். ஆ ஆ ம் எல்லாத்தையும் அரைச்சிடணும் மிக்சியில்.
எல்லாத்தையும் அரைச்சி ஒரே ஒரு கொட்டை புளி ஊற வச்சு புளியோட கரைச்சி கடுகு காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு பெருங்காயத்தூள்லாம் தாளித்து ரசத்தை ஒரு கொதி வரதுக்கு முன்னாடி இறக்கிடணும்.
ம் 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 ம். இந்த ரசத்தை வந்து ஒரு கொதி வர்றதுக்குள்ளே இறக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது என்ன காரணம்?
ரசம் கொதிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது.
ஏன் கொதிச்சிச்சுன்னா என்ன ஆகும்?
கொதிச்சிருச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது.
கசக்குமோ?
ரசம் கடுத்துதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம். அட்டகாசமாக இருக்குங்க.
என்ன பண்றது? பையனாக தான் இருக்கான்.
ம்.
ஆயிரும்.
ஆஹா! அருமை, அருமை. சும்மா சொல்லக்கூடாது. சரியான சாப்பாடு. ம். பொதுவாக இந்த ரசத்துக்கு வந்து உருளைக்கிழங்கு செம்மையாக இருக்கும் தானே? உருளைக்கிழங்குல என்னென்ன சேர்த்த? வெறும் வெங்காயம் மட்டும் தானே?
வெங்காயமும் பூண்டும் இடிச்சுக்கிட்டேன், கட் பண்ணி இடிச்சுக்கிட்டேன்.
ம்.
2 பச்சை மிளகாய்,
ம்.
அதே மாதிரி கடுகு போட்டு பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த இடித்து வச்ச வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்குல தண்ணி ஊற்றாமல் மூடி மூடி வச்சு வதக்கணும்.
ம். ம்.
தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது.
ஏன்?
நல்லா வெந்து வர பதம் பார்த்து மிளகாத்தூள் கொட்டி உப்பு போட்டு 2 கிளற கிளறி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு இறக்கணும்.
ம். ம். தண்ணி ஊற்றக்கூடாது.
தண்ணி ஊற்றினா அது ஒரு மாதிரி குழ குழன்னு கிரேவி மாதிரி இருக்கும். அது எனக்கு பிடிக்காது.
ஆமாம். தண்ணி ஊற்றாம செஞ்சால் தான் இந்த மாதிரி பக்குவத்தில் வரும். கரெக்டா? ம். சும்மா சொல்லக்கூடாது. நல்லா இருக்குறீங்களா? வேறு லெவல் டேஸ்ட்டு. உனக்கு ரசத்துலேயே பிடிச்ச ரசம் எது? நிறைய வெரைட்டி சொன்னேன்ல.
எனக்கு வெங்காயம் ரசம் ரொம்ப பிடிக்கும்.
வெங்காய ரசம். ம்.
மக்களே, உங்களுக்கே மிளகு ரசம் பிடிக்குமா? பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரசத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. மிளகு ரசம், தக்காளி ரசம், வெங்காய ரசம், கொள்ளு ரசம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ரசம் இருக்குது. அதில் உங்களுக்கு பிடிச்ச ரசம் எதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். எனக்கு பொதுவாக அதிகமாக பார்த்திங்கன்னா தக்காளி ரசம், மிளகு ரசம் தான். எங்கள் வீட்டில் அதிகமாக வைக்கிறது தக்காளி ரசம், மிளகு ரசம் தான். எனக்கு வந்து தக்காளி ரசமும் மிளகு ரசமும் ரொம்ப பிடிக்கும்.
அந்த ரசத்துக்கு மசால் வடை இருக்குல்ல, அந்த வடை வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்து எப்பொழுதுமே உருளைக்கிழங்கு, சிக்கனு சரியான காம்பினேஷன். மக்களே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அளவான சாப்பாடு தான் நம்ம உடம்புக்கு நல்லது எப்பொழுதுமே. அதனால் எப்போ சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிட்டுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெப்சி, கொக்கோ கோலா, மாசா இந்த மாதிரியான கேஸ் பொருட்கள் வந்து பிடிக்காது. அதே மாதிரி நீங்களும் வந்து அந்த மாதிரி பொருட்கள் வந்து அதிகமாக சாப்பிடாதீங்க. அதெல்லாம் உடம்புக்கு வந்து கெடுதல். முடிஞ்ச அளவுக்கு இளநீர் அதிகமாக குடிங்க, தண்ணி நிறையா குடிங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி ரசம் வந்து எப்பொழுதுமே வீட்டில் வந்து சமையலில் சேர்த்துக்கோங்க. டெய்லியும் கூட ரசம் சாப்பிட்றது தப்பு இல்லை. பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் அவங்களுடைய சமையலில் ரசம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு உணவாக இருக்கும். ஏன்னா செரிமானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து அவ்வளோ நல்லது நம்ம உடம்புக்கு.
எல்லாம் போட்டுடலாமா? சாப்பாடு.
சாப்பாடு போதும், அவ்வளோதான் நண்பர்களே. சாப்பிட்டு முடிக்க போகிறேன். ஆஹா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் அருமையான சாப்பாடு.
அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.